உம்மில் களி கூறுவார்களாக என்று சொல்லி. அப்போ ஆண்டவரை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து உங்களை என்னாலும் கம்பீரிக்க காரணம் என்ன? அவர்களை கர்த்தர் காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அவர்களை கர்த்தரே காப்பாற்றுகிறார். அவர்களை கர்த்தர் காப்பாற்றுகிறபடியினாலே அவர்கள் அவர்களே மகிழ்ந்து களி கூறுகிறார்கள் அல்லது சந்தோஷித்து கம்பீரிக்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்றால் கர்த்தரே அவர்களை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். எதை குறித்த பயமும் இல்லை. பாருங்கள், நாம் சிறு பிள்ளைகளை பார்க்கிறோம். சிறு பிள்ளைகள் எதை குறித்து கவலைப்பட மாட்டாங்க. எப்பொழுதும் அந்த பிள்ளைகள் சிரித்து கொண்டே சந்தோஷமாக இருப்பார்கள். காரணம் என்ன? அவருடைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்கிற அந்த நம்பிக்கை. தனக்குரியதை தன்னுடைய பெற்றோர்கள் அவர்கள் எல்லாவற்றுக்கும் உங்களுக்கு செய்து கொடுப்பார்கள் என்கிற நம்பிக்கையில் சிறு பிள்ளைகள் இருப்பார்கள். அப்படித்தான் இங்கு நாம் பார்க்கிறோம். அவரை நம்புகிறவர்கள் சந்தோஷித்து களி கூறுகிறவர்கள், என்னாலும் கம்பீரிக்கிறார்கள். ஏன்னா அவரை நம்பும்போது அவர் அவர்களை காப்பாற்றுகிறவராயிருக்கிறார். ஏன் காப்பாற்றுகிறது அப்படின்னா பல வகையில நாம் சொல்லலாம். தேவைகளை சந்தித்து காப்பாற்றுகிறவர். அனுதின தேவைகள், இன்றைக்கு என்ன தேவையோ அதை எனக்கு கொடுத்து போஷித்து என்னை காப்பாற்றுகிறவர். பொதுவாக சொல்லுவாங்க, அவர் தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றணும், அவர் தான் சம்பாதிச்சு அவர் குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அவர்களை பராமரித்தல். காப்பாற்றுகிறவர் என்று சொன்னால் பராமரிக்கிறவர் என்று அர்த்தம் ஒரு பக்கத்துல. அப்ப அனுதின ஆகாரத்தை கொடுத்து அனுதின தேவைகளை சந்தித்து அவர்களை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே அவர்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்கிறாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவரை நம்புகிறவர்கள் அவரில் சந்தோஷித்து கம்பீரிப்பார்களாக அப்படின்னா நீர் அவர்களை காப்பாற்றுவீர் அப்படின்னு சொல்லி அது சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர்கள் உண்மையிலே களி கூறுவார்களாக என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப ஏன் அவங்க சந்தோஷிக்கிறாங்கன்னா அவர்களுடைய காரியங்களை கர்த்தர் போஷிக்கிறார். எலியாவை பாருங்கள், அந்த பஞ்ச காலங்களிலே ஆண்டவர் காகத்தை கொண்டு போஷித்தார், சார்பத் விதவையை கொண்டு போஷித்தார். இப்படி ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் எலியாவை போஷித்து வந்தார். தம்முடைய பிள்ளைகளை அப்படித்தான் போஷிக்கிறவராயிருக்கிறார். ஆகவே அவர் காப்பாற்றுகிற தேவன், நம்முடைய தேவைகளை சந்தித்து அவர் காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறார்.
இரண்டாவதாக நாம் வேதத்திலே பார்க்கும் பொழுது சத்துருக்களுக்கு விலக்கி காப்பாற்றுகிற தேவன். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, உங்கள் எதிராளியான சத்துரு எவனை விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று. இந்த சத்துருவானவன் எப்பொழுது எவனை விழுங்கலாம், எப்பொழுது கீழே விழ தரலாம் என்று சொல்லி அவன் வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான். ஆண்டவர் நம்மை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு நீர் ஒப்பு கூடாது அப்படின்னால நீர் என் மேல் பிரியமாக இருக்கிறீர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று. அப்படியானால் ஏன் அவரை நம்புகிறவர்கள் அவரில் சந்தோஷித்து கம்பீரிக்கிறார்கள் என்று சொன்னால், நீர் அவர்களை காப்பாற்றுகிறீர், சத்துருவின் கைக்கு விலக்கி காப்பாற்றுகிறீர், சத்துருவின் இஷ்டத்துக்கு ஒப்பு கூடாமல் அவர்களை விலக்கி காப்பாற்றுகிறீர். ஆகவே உம்மை நம்புகிறவர்கள் உம்மிலே சந்தோஷமா இருக்கிறார்கள், உண்மையிலே மகிழ்ந்து களி கூறுகிறார்கள். அதே போல மூன்றாவது வேதாகமத்திலே பார்க்கும் பொழுது ஆண்டவர் நம்மை நரக பாதாளத்திற்கு விலக்கி காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஆக்கினை தீர்ப்புகளுக்கு விலக்கி காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவேதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமிக்குள் மனிதனாக பிறந்தார். நம்முடைய பாவங்களை போக்கி நாம் மரித்த பின்பு நரகத்துக்குள் போய் விடாதபடிக்கு நாம் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கவும், அந்த நித்திய சந்தோஷத்துக்குள் என்றென்றைக்கும் அவரோடு கூட இருக்கும்படிக்கு அவர் தம் ஜீவனையே நமக்கு கொடுத்து மீட்டெடுத்தார். ஆகவேதான் சொல்லுகிறார், உம்மை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் சந்தோஷித்து உம்மிலே களி கூறுவார்களாக என்று சொல்லி சங்கீதம் 5:11 சொன்னபடியே சந்தோஷித்து மகிழ செய்கிற தேவனாய் இருக்கிறார். நீர் அவர்களை காப்பாற்றுவீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஒரு நாள் இந்த உலகம் அக்கினிக்கிரையாக்கப்படும். நரக பாதாளத்துல பாவத்திலே திளைத்து நிற்கிறவர்கள் அவிசுவாசிகள் எல்லாம் அக்கினி தீர்க்கப்படுவார்கள். அந்த நேரத்தில் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற, உம்முடைய நாமத்தை நம்புகிற ஒவ்வொருவரும் நித்திய ஜீவனை அடைந்து கொள்வார்கள். நீதிமான்கள் நித்திய ஜீவனை அடைவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்தபடி அவர் நரகத்தின் பல்லடிகளுக்கு விலக்கி அவர் காக்கிறார்.
வேதம் சொல்லுகிறபடி நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உண்மையில் களி கூறுவார்களாக என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி அவருடைய நாமத்தினால் உண்டாயிருக்கிற ரட்சிப்பு நித்திய பரலோகத்துக்குள் கொண்டு போய் சேர்க்கிறது. ஆகவே உம்மை நம்புகிற யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக. ஆகவே இன்றைக்கும் கூட ஆண்டவருடைய வார்த்தையின்படி உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக. ஏனென்றால் நீர் அவர்களை காப்பாற்றுவீர். எதிலிருந்தெல்லாம் அன்றன்றையுடைய தேவைகளை சந்தித்து காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறீர். சத்துருவின் கைகளுக்கு விலக்கி காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறீர். நரக பாதாளத்தின் வல்லமைகளுக்கு விலக்கி பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறீர், காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறீர். ஆகவே உம்மை நம்புகிறவர்கள் உண்மையிலே சந்தோஷித்து சந்தோஷித்து களி கூறுவார்களாக என்று சொன்ன வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம்.